எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலையில் வந்து டிஃபனு ஒரு சூப்பரான நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ஒரு தோசை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு காரசாரமான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவை பாருங்கள், நான் பொரி எடுத்து வச்சுருக்கிறேன். பொரி வாங்கிட்டு வந்து வீட்டில் வேஸ்ட்டாக இருக்குன்னா அது வேஸ்ட்டாக தூக்கி நமுத்து போச்சு தூக்கி போடலாம் அப்படிலாம் வேணாம். இதுக்காகவே கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து தோசை செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த கப்பு எடுத்துக்கினாலும் ஒரு கப்பு வந்து பொரி எடுத்துக்கோங்க. ரவை எடுத்து வச்சுருக்கிறேன், தயிர் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அளவு வந்து நம்ம மிக்சியில் வந்து சேர்க்கும் போது சொல்கிறேன். ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்ட அளவு இதில் வந்து ஒரு கப்பு நிறையா பொரி எடுத்துக்கிறேன். டக்கு நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு வந்து நம்ம தோசை செஞ்சுக்கலாம். பொரி ஒரு கப்புன்னா அரை கப்பு வந்து ரவை, அரை கப்பு ரவை. இப்போ ஃபஸ்ட்டு பொரி வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொரி வந்து நைஸாக அரைச்சிக்கிட்டு இப்போ வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். ரவை பொரி இப்போ ரெண்டுமே சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு கால் கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம அளவு எடுத்து அதே பொரி எடுத்தோம் இல்லையா, அதே கிணத்துலேயே நான் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் உடனே செய்கிறதுனால. இல்லை புளிப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு தயிர் போதும். இப்போ இந்த கால் கப்பு தயிர் வந்து நம்ம ரவை பொரி அரைச்சி இல்லையா அதில் சேர்த்துக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். கெட்டியாக இருந்தால் அரைப்படாது, இன்னும் நைஸாக அரைக்கணும் நம்ம, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். திட்டமாக தோசை பக்குவத்துக்கு சேர்த்துங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ எல்லாம் சேர்த்து நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், தோசை மாவு பக்குவத்துக்கு நம்ம வந்து அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் தோசை ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம இதில் வந்து உப்பு, சர்க்கரை, சோடா உப்பெல்லாம் கலந்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உடனே செய்கிறதுனால சோடா உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக, டேஸ்ட்டுக்காக. இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தோசைக்கு வந்து ஒரு காரசாரமான ஒரு கிரேவி செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். கார சட்னி இந்த மாதிரிலாம் செஞ்சால் நல்லாயிருக்கும். இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஓரமாக இருக்கட்டும். தோசைக்கு வந்து நம்ம மாவு அரைச்சி வச்சுட்டோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி தான் செய்ய போகிறோம். நான் ஒரு 4-5 உருளைக்கிழங்கு சின்ன சின்ன மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கிரேவி வந்து செஞ்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக தோசை செய்யும் போது கொஞ்சம் பொரியெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால கொஞ்சம் சப்புன்னு இருக்கும் மாவு. அதுக்காக இந்த மாதிரி காரசாரமாக கிரேவி செஞ்சால் தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடிக்கு நம்ம என்ன செய்வோம், தோசைக்கு இதை தான் நான் செய்வோம். கடலப்பருப்பு போட்டு செய்வோம், உருளைக்கிழங்கு மசாலா கடலைப்பருப்பு உருளைக்கிழங்கு போட்டுன்னா நீ மசால் சொல்கிறதான, பூரிக்கு மசால் செய்வோம் உருளைக்கிழங்குல. தோசைக்கு வந்து நம்ம சொல்கிறது கடலைப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வைப்போம்ல, அது சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கெல்லாம்.
ம் கூட்டு.
வெறும் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி செய்வோம். அப்புறம் தேங்காயெல்லாம் மசாலா அரைச்சி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு விதவிதமாக காரமாக கிரேவிங் வந்து நிறையா செய்யலாம்.
உருளைக்கிழங்கு எடுத்துனா எத்தனையோ வெரைட்டி இருக்குது அதில்.
ஆமாம், நிறையா செய்யலாம். அதுக்காக சொல்கிறேன் நான்.
உருளைக்கிழங்குல மட்டும்தான் அது ஒரு ஃபேமஸ்ஸு.
நல்லா செய்ய எல்லாத்துக்குமே சூப்பராக செய்யலாம் உருளைக்கிழங்கு வச்சு நிறையா. இப்போ வந்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் மசாலா டப்பாவை கையில் வச்சுக்கிறேன். ஒவ்வொன்றுத்துக்கும் திரும்பி திரும்பி எடுக்கணுமா? இப்படி வச்சுக்கினா எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடலாம்.
இங்கே முன்னே வச்சுக்கோ, ஸ்டவ் முன்னே வச்சுக்கோ.
அதுதான் அப்படியே வச்சுன்னு போட்டு லைனாக போட போகிறேன்ல. இப்போ பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. ஏன்னா நம்ம வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் தான் கிரேவி செய்ய போகிறோம். அதனால் இந்த பருப்புலாம் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சீரகம், இப்போ கடுகு, அவ்வளோதான். இப்போ இதை பொரியத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா, பூண்டு ஒரு 15 பல்லு எடுத்து வச்சுக்கிறோம். உருளைக்கிழங்குனா பூண்டு வந்து பெருங்காயம் தான் நம்ம சேர்த்துக்குவோம். இந்த பூண்டு வந்து இடிச்சுக்கலாம். இடித்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். முழுசாக போட்டால் எடுத்து வச்சுடுவாங்க. பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா பொண்ணு வரலாம் வந்துருச்சு, கடுகும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு இது கருவேப்பிலை இதே சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை, ஒரே ஒரு கத்து கருவேப்பிலை.
ஆமாம், பூண்டு மட்டும் நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம சேர்த்து சாப்பிட்ருவோம். இப்போ கருவேப்பிலை பூண்டெல்லாம் நல்லா வந்துருச்சு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன், போதும். இந்த கிரேவிக்கு வந்து 2 தக்காளி ஒரு வெங்காயம் போதும். இதை கட் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி ரொம்ப நேரம் வதங்கணுமா?
ஆமாம், கிரேவிக்கு வந்து உருளைக்கிழங்கு கிரேவிக்கு தக்காளி வெங்காயம்லாம் தெரியக்கூடாது. வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் திக்காக கிரேவி வரும். நம்ம வெங்காயம் தக்காளிலாம் முழுசாக இருந்தால் என்ன இருக்கும், தக்காளி தான் மட்டும் தெரியும், குழம்பு வந்து திக்னஸ் வராது.
சரி,
அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், நான் ஸ்டவ் வந்து கம்மியாக தான் வச்சுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டா அது நல்லா வந்து வேகும்.
கிரேவி பதத்துக்கு வந்துடும்.
ஆமாம், பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பெருங்காயம் சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்குனாவே பெருங்காயம் சேர்த்துக்கணும். இது வெறும் மிளகாத்தூளுன்றதுனால நான் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள். நான் மறந்துட்டால் சொல்லணும், உம்பாட்டு அமைதியாக இருக்கிறேன்.
ம் சொல்லு. இல்லை, நீ போட்டுட்ருக்கிய அளவு, ஆனால் அளவு சொல்லும்போது நம்ம எப்படி பேசுறதுன்னு நான் இருந்தேன். இது கரம் மசாலா,
1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள்,
இதோட கொஞ்சம் கல் உப்பு.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு மட்டும் பார்த்து சேருங்க, அப்புறமா தேவைன்னா கூட போட்டுக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்து ஒரு 30 செகண்ட் வந்து நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கு.
ஆமாம்,
ஓகே,
உருளைக்கிழங்குன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிறேன் நான்.
உருளைக்கிழங்குன்றது எல்லாருக்குமே பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற ஒரே இது இருந்ததுன்னா உருளைக்கிழங்கு தான்.
அதுதான் எல்லாருக்குமே பிடிக்கும்.
கேரட் கூட எனக்கு பிடிக்காது உனக்கு பிடிக்காதுன்னுவாங்க. ஆனால் உருளைக்கிழங்கு அப்படி கிடையாது.
உருளைக்கிழங்கு வந்து நிறையா சாப்பிட்றதுனால எங்கள் வீட்டில் அதனால் வந்து எப்படி தோணுதோ அந்த மாதிரி விதவிதமாக செஞ்சுக்க வேண்டியது தான். நாமளாக ஒரு ஏதாவது எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறது. எக்ஸ்ட்ரானா என்ன ஆகுது, அதே மசாலா தான் கொஞ்சம் வித்தியாசமாக ஏதோ ஒன்று பண்ணிக்க வேண்டியது தான்.
உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு அந்த தோல் எடுத்துட்டு கட் பண்ணி இதில் போட்டு லைட்டாக சால்ட்டும் பெப்பரும் போட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு.
சும்மா அப்படியே சாப்பிட்லாம் பொறி.
வெறும் பெப்பர் தூளும் சால்ட்டு போட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு.
ஆமாம்,
அதுலேயே மிளகாத்தூள் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு. நீ எப்படி சரியா அப்படியெல்லாம் வரும். அது
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கிரேவியாக இருக்கட்டும், ரொம்ப திக்காக வேணாம்.
ஆமாம், இதுக்குன்னு கிரேவினா தான் திக்கு. கிரேவி இல்லாமல் கொஞ்சம் தோசைக்கு தண்ணியாக.
ரொம்ப தண்ணியே வேணாம்.
நான் வந்து இப்போ தேங்காயெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, அதனால் இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும்.
எவ்வளோ நேரம் கொதிக்கணும் இது?
ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி குழம்பு ரெடி ஆகிடுச்சே. பாருங்கள், உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்முடைய உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு செய்கிறது தான், ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் வெறும் தோசை மாவு இட்லி மாவுக்குதுன்னா ஒரு 4 உருளைக்கிழங்கு வேக வச்சிங்களா, ஒரு வெங்காயம் தக்காளி போட்டிங்களா, கொதிக்க வச்சிங்களா, அருமையான ஒரு குழம்பு ரெடி.
அதே மாதிரி ரவை பொரி தயிரை வச்சு ஒரு தோசை.
இன்ஸ்டண்ட்டாக டக்கு டக்குன்னு செய்கிறது. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, இருக்கிறத வச்சு நம்ம வீட்டில் செஞ்சு அன்றைக்கி சமைச்சிக்கலாம்.
ஓகே ஓகே.
உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. இப்போ நம்ம வந்து இறக்கி ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு சூப்பரான பொரி தோசை செஞ்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது.
தோசை பதத்துக்கு மாவு ரெடியாக இருக்கு.
ஆமாம்,
நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறேன் கூடவே.
யாரும் பேச வேணான்ற மாதிரி இருக்குது. பேசலையா இருந்தால் நான் திட்டின்னு இருக்கிறேன். பாருங்கள், சூப்பராக அப்படியே நைஸாக வருது பாருங்கள். பாருங்கள், அருமையாக நைஸாக வந்துடுச்சு தோசை.
இப்போ இதை சுற்றி நெய் போடுவியா, நல்லெண்ணெய் போடுவியா?
நெல்லெண்ணெய் தான் போடுவேன், நெய்யெல்லாம் போட மாட்டேன்.
ஓகே.
கேட்டாலும் போட மாட்டேன்.
டேஸ்ட்டு நான் தான் பண்ண போகிறேன் பொழுது இன்றைக்கும்.
ஆமாம், நானே சாப்பிடுவேன்.
இல்லை நான் வீடியோ எடுத்தால் நீயே டேஸ்ட் பண்ண.
லேசாக, ரொம்ப எண்ணெய் இல்லாமல் அந்த சைட்லலாம், ஏன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும்ல, அதனால். ஒரு பக்கம் வந்து தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். நம்ம வெறும் பொரி ரவை சேர்த்ததுனால ரொம்ப கலராலாம் வராது, ஓரளவுக்கு தான் கலர் வரும். பாருங்க, இருந்தாலும் கலர் வந்திருக்கு தானே. இதுக்கு காரணம் என்ன சொல்ல, பொறுமையாக கம்மியில் வச்சுட்டு பண்ணாதான். வந்து ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக வந்துக்கு தானே.
ம்
ஒரு இன்ஸ்டண்ட்டான பொரி தோசை ரெடி. நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு. ஒவ்வொரு தோசை ஊற்றும் போதும் நம்ம இந்த என்ன தவா, இது நான்ஸ்டிக் தவாவா, அந்த தவான்றதுனால எண்ணெய் இருந்ததுன்னா ஒட்டிக்கின்னு வரும்.
நான்ஸ்டிக் தவா.
அதனால் ஒவ்வொரு முறையும் நம்ம துணிலேயோ பேப்பரோ வச்சு, டிஷ்யூ பேப்பரோ வச்சு நம்ம தொடச்சிட்டு ஊற்றினா தோசை வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ரவை தோசைலாம் வந்து சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி மொறு மொறு நல்லாயிருக்கு. இது சூடு ஆறிச்சுன்னா ஒரு மாதிரி நமுத்து மாதிரி ஆகிடும். செய்யும் போதே சாப்பிட்டா தான் தோசை நல்லாயிருக்கும்.
ஆமாம், நான் வீடியோ எடுக்கும்போதே எடுத்துன்னு வந்தால் சாப்பிட்டு செஞ்சு செஞ்சு சுட்டு போட்டு அப்புறம் சாப்பிடுவோம்.
அப்புறம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தோசைலாம் வந்து சூடாக சாப்பிட்ணும்.
ஓகே.
சூப்பரான பொரியை வச்சு ரவை வச்சு இன்ஸ்டண்ட்டாக திடீர் தோசை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். உருளைக்கிழங்கு வச்சு அதே மாதிரி ஒரு சூப்பரான கிரேவியும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு பண்ணும்போது நல்லா மொறு மொறுப்பாக நல்லாயிருக்கும். இந்த தோசைக்கு வந்து நீங்கள் காரமாக எது செஞ்சாலும் மட்டன் குழம்பு, சிக்கனு, கார சட்னி இந்த மாதிரிலாம் எது பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து உருளைக்கிழங்கு செஞ்சேன், சூப்பராக இருக்குது. அப்புறம் உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் பேச சொல்லணும். நம்ம சேனலில் வந்து இனிமேல் 3 வீடியோ அப்லோட் ஆகும். ஒரு நாளைக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டால் மிஸ் ஆகிடும். காலையில் வந்து நாங்கள் சமையல் வீடியோ வந்து காலையில் 9:30 மணிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நைட் அப்லோட் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செய்கிற தோசையோ டிஃபனோ அது வந்து செய்ய முடியாது. அடுத்த நாள் நம்ம வந்து அந்த நேரத்துக்கு வரவங்க தான் பார்த்து செய்ய முடியும். அடுத்த நாள் வந்து பார்க்காம போயிடுவாங்க, வேஸ்ட்டாக போயிடும் வீடியோ இல்லையா. அதனால் வந்து எனக்கு நான் சொன்னேன் என் பையனுக்கு இந்த மாதிரி செய்டா, நைட்டில் வந்து நல்லா ஜாலியாக பார்க்கறதுக்கு வந்து நம்ம பிளாக் மட்டும் போடலாம், வெளியே போகிறது வர்றது அந்த மாதிரி வாங்குகிற பொருள் அந்த மாதிரி வந்து நைட்டு 7:15க்கு போட்டுக்கலாம். காலையில் 9:30 மணிக்கு வந்து நம்ம சமையல் வீடியோ போட்டோமா அவங்க மதியத்துக்கு சமைப்பாங்க. அரிசிலாம் ஊற வச்சு தோசைக்கோ இல்லை இட்லிக்கோ ஊற வைக்கணும்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால நானாக சொன்னேன். நான் காலையில் 9:30 மணிக்கு மறக்காமல் டெய்லி வந்து மலரம்மா சமையலில் வந்து லஞ்சு மெனு வரும், அதுவும் விலாக் தான். அப்புறம் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வரும் மதியம் சாயங்காலம் வந்து ஒரு 3 மணிக்கு 3:30 மணிக்கு ஒரு சமையலோ இல்லை ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் அந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வரும். நைட்டு எப்பவும் போடுற மாதிரி 7:15க்கு வந்து நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுவோம். அது வந்து விலாகு, நம்ம வாங்குகிற பொருள், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் வரோம், ஒரு விசேஷம் நம்ம வீட்டில் நடக்கிற அதெல்லாம் வந்து 7:15க்கு இனிமேல் வரும். மறக்காமல் Malar Amma Samayal பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம வீடியோ சேனலில் வந்து வரும். விதவிதமான தோசை, இட்லி, போண்டா, சப்பாத்தி இந்த மாதிரி நிறையா விஷயம் வந்து காலையில் 9:30 மணிக்கு அப்லோட் ஆகும். மறக்காமல் நம்ம வீடியோ வந்து காலையில் 9:30 மணிக்கு, நைட்டு 7:15க்கு, மதியம் 3:30 மணிக்கு வந்து ஷார்ட்ஸு 3 வீடியோ வரும். மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். போண்டா பஜ்ஜி அந்த மாதிரிலாம் செய்யும் போது ஏன்னா நான் 7:15க்கு போகிறதுனால அந்த நேரத்துக்கு வந்து எண்ணெய் பொருள் எதுவும் செய்ய முடியாது, ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கும் கஷ்டம், நைட்டு டிஃபன் தான்.
ஆமாம், நேரத்தில் இந்த மாதிரி அந்த மாதிரி அப்புறம் செஞ்சு கொடுக்கலாம். ஓகே,
அதனால் மறக்காமல் காலையில் நாளையிலேருந்து 9:30 மணிக்கு நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லாருமே. டெய்லி நான் ஒரு வாரத்துக்கு உங்களை வந்து தொல்லை பண்ணினே இருப்பேன் நான். 9:30 மணிக்கு வீடியோ பாருங்கள், 9:30 மணிக்கு வீடியோ பாருங்கன்னு. புதுசாக மாத்திரம் இல்லையா டைம், அதனால் வந்து உங்களை வந்து நான் தொல்லை பண்ணுவேன்.
சரி, ஓகே. பேசுனது எல்லாருக்கும் பாய் சொல்லு.
அவருக்கு பசிக்குதான். ஆமாம், தோசை வேறு ஆயிடுச்சுங்க.
ஆமாம், பசிக்குது, தோசை வந்துட்டே இருக்குது.
சரி, ஓகே.